வடமதுரை மேற்கு ஒன்றிய தி.மு.க. சார்பில் தென்னம்பட்டியில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தி.மு.க. மேற்கு ஒன்றிய செயலாளர் சுப்பையன் தலைமை தாங்கி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர்மோர், வெள்ளரிக்காய் மற்றும் தர்பூசணி பழங்கள் வழங்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் தி.மு.க. இலக்கிய அணி அமைப்பாளர் இளங்கோ, நெசவாளர் அணி அமைப்பாளர் சொக்கலிங்கம், ஒன்றிய அவைத்தலைவர் முனியப்பன், மாவட்ட இளைஞரணி துணை அமைப்பாளர் ரவிசங்கர், ஒன்றிய துணைச் செயலாளர்கள் சுப்பிரமணி, ஆனந்தி அறிவுக்கண்ணன், ஒன்றிய கழக பொறுப்பாளர் செந்தில்குமார், ஒன்றிய பொருளாளர் செந்தில்முருகன், மாவட்ட பிரதிநிதி ராமசாமி, மேற்கு மாவட்ட கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை துணை அமைப்பாளர் சுப்புராமன், நெசவாளர் அணி துணை அமைப்பாளர் பழனிசாமி, ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் ரவிச்சந்திரன், விவசாய அணி துணைத் தலைவர் கருப்பையா, முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் LIC Ramakrishnan, Thennampatti முன்னாள் துணைத் தலைவர் ரெங்கராஜ், வடமதுரை ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் அன்பழகன், இளைஞர் அணி நிர்வாகி முத்துக்குமார், நிர்வாகி பிரகாஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.